மகேசனுக்கே ஜாதகம் பார்த்த மகா ஜோதிடர். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் கணிக்கர் என்ற ஜோதிடர் சிறந்த சிவபக்தர். தினமும் சிவபூஜை முடித்த பின்னரே தான் ஜோதிடம் பார்ப்பார் என்பதை கடமையாக கொண்டிருந்தார். அவர் அன்று அவர் சிவபூஜைக்கு சோதனை வந்தது. சித்தர் ஒருவர் ஓலைச்சுவடியுடன் அவசரமாய் வந்து தன் ஜாதகத்தை பார்க்கும்படி கூறினார். அதற்கு ஜோதிடர், தினமும் நான் சிவபூஜை முடித்த பின்னர்தான் ஜோதிடம் பார்ப்பேன் என்று கூற, உடனே சித்தர், பொன்னும் பொருளும் தருகிறேன், உடனே பார்க்க வேண்டும் என்றார். அதற்கு ஜோதிடர், யாராக இருந்தாலும் எவ்வளவு பொன் கொடுத்தாலும் நான் என் சிவபூஜையை முடித்த பின்னரே ஜோதிடம் பார்ப்பேன், அதுவரை ஜோதிடம் பார்க்க மாட்டேன் என்றார். அதுவரை நீங்கள் காத்திருங்கள் என்று கூறினார். பின்னர் சிவபூஜையை முடித்துவிட்டு சித்தரின் ஜாதகத்தை பார்த்து, ஜாதகத்தில் எந்த குறையும் இல்லையே, வேறு சந்தேகம் ஏதாவது இருந்தால் கூறுங்கள் என்றார். சித்தர், எனக்கு திருமணம் நடக்குமா, பிள்ளைகள் உண்டா என்று பார்த்து சொல்லுங்கள் என்றார். உடனே ஜோதிடர், உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது, 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றார். சித்தருக்கு கடுங்கோபம் வந்தது. நானே பிரம்மச்சாரி, நீ சொல்வதெல்லாம் ஜோதிடம் பொய், என்னை நீ அவமானப்படுத்துகிறீர் என்று சப்தமிட்டார். ஜோதிடர், என் ஜாதக கணிப்பில் இதுவரை பிழை ஏற்படவில்லை என்றும் சித்தரோ பிழைதான் என்று வாதாடினார். மேலும் ஊர் முழுக்க சென்று உன் சிவபூஜையும் பொய், ஜோதிடம் பொய் என்று சொல்லப் போகிறேன் என்று சப்தமிட்டார். அதுக்கு ஜோதிடர், நீங்கள் சித்தராக இருப்பதால் ஆத்திரப்படாமல் கேளுங்கள். ஜாதகப்படி உங்கள் திருமணம் ஆகிவிட்டது, 2 குழந்தைகள் உள்ளன. நான் தினமும் சிவபூஜை செய்து நான் தினமும் பூஜை செய்யும் சிவபெருமான் மீது சத்தியம் இது என்றார். சித்தரோ, நான் துறவி, எனக்கு மனைவி மக்களுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லுங்கள், பொன் தருகிறேன் என்று கூறினார். உடனே ஜோதிடர், நான் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன், நான் கணித்த ஜோதிடம் உண்மைதான், தாங்கள் சாபம் கொடுத்தாலும் பரவாயில்லை என்றார். சித்தரோ, நீ தினமும் பூஜை செய்து வழிபடும் சிவபெருமான் இந்த ஓலையை வைத்து நான் கணித்தது உண்மை என்று சத்தியம் செய், பின்னர் இந்த ஓலையை திறந்து பார், உனக்கு எல்லா உண்மையும் புரியும் என்றார். ஜோதிடர் அதன்படி செய்த ஜோதிடர் ஓலைச்சுவடியை பிரித்து பார்த்தார். ஜாதகம் மறைந்தது. உள்ளே திருவதிகை வீரட்டான மகாதேவர் என்ற திருநாமம் ஒவ்வொரு ஓலைச்சுவடியிலும் பதிவாகியிருந்தது. அதை பார்த்த ஜோதிடர் மெய் சிலிர்த்து சித்தரை தேடினார். சித்தர் மறைந்தார். அப்போது அங்கு பேரொளி தோன்றியது. அந்த பேரொளியில் அம்மையப்பர் ரிஷபரூபத்தில், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் காட்சி தந்தார்கள்.
இறைவா, இது என்ன சோதனை என்று நெகிழ்ந்து ஜோதிடர் கேட்க, சிவபெருமானோ, இது சோதனை அல்ல கணிக்கரே, உன் சாதனையை மெச்சவே யாம் வந்தோம். ஜோதிடம் கணிக்கும் போது பொய் சொல்லாது உண்மையை சொல்ல வேண்டும் என்று கூறிய உமக்கு அருள் புரிய வந்தோம். உமக்கு என்ன வர வேண்டும் என்றார். ஜோதிடரோ, உலகையே கணிக்கும் பரம்பொருளே, நீங்கள் ஜோதிடம் கணிக்க வந்ததால் இந்த திருவூரில் கணிச்ச ஈஸ்வராக அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். நன்றி, வணக்கம்.